திமுகவின் மூத்த தலைவர் திரு துரைமுருகனின் மகன் DMK MP திரு கதிரானந்த் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் இங்க நான் சைட்ல போடுறேன். அந்த ட்வீட்ல அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத ரொம்ப எளிமையா சுருக்கமா நான் எடுத்து சொல்றேன். வேலூர் வாணியம்பாடியில புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட நானு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்த புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராகவும் பேசியிருந்தேன். நம்ம தேசிய கொடியில மூன்று வண்ணங்கள் இருக்கு. ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு மதத்தை ரெப்ரசென்ட் பண்ணுது. காவி நிறம் இந்துக்களையும், வெள்ளை நிறம் கிறிஸ்தவர்களையும், பச்சை நிறம் இஸ்லாமியர்களையும் குறிக்குது. சோ நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக களமாடுவோம். ரிஜெக்ட் வக்ஃபு பில் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ அதே வேலூர் மாவட்டத்துல இந்த வக்ஃபு வாரியத்துடைய அராஜகத்தை கொஞ்சம் பார்க்கலாமா? இப்ப பார்க்க போற இந்த செய்தியானது என்னைக்கோ என்னைக்கோ வந்த செய்தியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ஒரு 2 நாள் முன்னாடி வந்த செய்தி தான். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட கொடூரமான ஆட்டத்தை அங்க ஆடி இருக்காங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்க. வக்ஃபு சொத்து என கூறி 150 ஹிந்து குடும்பங்களுக்கு நோட்டீஸ். வக்ஃபு சொத்து என கூறி 150 ஹிந்து குடும்பங்களுக்கு நோட்டீஸ். வேலூர் மாவட்டம் இறைவங்காடு அருகே வக்ஃபு சொத்து என கூறி 150 ஹிந்து குடும்பங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சையத் அலி சுல்தான் ஷா தர்காவின் வக்ஃபு வாரிய சொத்து என கூறி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பாதிக்க மக்கள் 1950ஆம் ஆண்டிலிருந்து ஆவணங்கள் இருப்பதாக தர்கா நிர்வாகிகள் விளக்கம். இந்த விவகாரம் பத்தி இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம். வேலூர் மாவட்டம்ல அணைக்கட்டு தாலுகால இருக்கக்கூடிய காட்டுக்கொள்ளை கிராமம், இந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கிராமத்துல குடியிருக்கக்கூடிய ஹிந்து குடும்பங்களுக்கு வக்ஃபு வாரியமானது ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த கிராமம் முழுக்க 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 வக்ஃபுக்கு சொந்தமானது, எங்களுக்கு சொந்தமானது. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், ஹிந்து குடும்பத்தினர்கள் அவங்க எல்லாருமே எவ்வளவு சீக்கிரம் காலி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடிப்போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க அப்படி அந்த இடத்த காலி பண்ணலன்னா நீங்க மசூதிக்கு வரி கட்டணும், வரி கட்டணும் அப்படின்ற மாதிரி அந்த பகுதியை சேர்ந்த சையது அலி சுல்தான் ஷா அப்படின்றவரு நோட்டீஸ்ல சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ஒட்டுமொத்த கிராமம் வக்ஃபுக்கு சொந்தமானது, இந்த இடத்த விட்டு நீங்க காலி பண்ணி ஓடணும். அப்படி நீங்க காலி பண்ணலன்னா எங்களுக்கு நீங்க வரி கட்டணும், இந்த மசூதிக்கு நீங்க வரி கட்டணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது வேற எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நடந்த மாதிரியே உங்களுக்கு தோணல? வேற எங்கேயும் இல்ல, காஷ்மீர்ல காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு நடந்தது பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்க ரொம்ப பொலைட்டா இந்த இஸ்லாமியர் சொல்லியிருக்காரு. ஒண்ணு நீ மதம் மாறு, அப்படி நீ மதம் மாறலன்னா இந்த இடத்தை விட்டு ஓடுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு கருத்து தான் இதுவும். ஒண்ணு இந்த இடத்துக்கான வரியை கட்டு, அப்படி இல்லைன்னா இந்த இடத்தை விட்டு காலி பண்ணு, இந்த இடத்தை விட்டு ஓடி போயிடு, இது எங்களுக்கு சொந்தமானது, வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி இந்த இஸ்லாமியர் சொல்லியிருக்காரு. இங்க நீங்க கூர்ந்து கவனிக்கணும். வரி கட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த வரி கட்டுறது அப்படிங்கிறது, அதாவது இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு வரி கட்டுறது அப்படிங்கிறது முகலாயன் காலத்துல, இந்த திருட்டு முகலாயன்கள் காலத்துல ஹிந்துக்களுக்கு ஜிஸ்யா வரின்னு ஒரு வரி வச்சிருந்தாங்க. அந்த வரி மாதிரி தான் இந்த வரியும். இந்த நோட்டீஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த கிராம மக்கள் பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. அதனால மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது குறித்தான ஒரு மனுவையும் கொடுத்திருக்காங்க. 4 தலைமுறைகளுக்கும் மேலாக நாங்க அந்த கிராமத்துல தான் வசிக்கிறோம், எங்க கிட்ட போதுமான எல்லா ஆவணங்களும் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆவணங்கள் இல்லாம இங்க நிறைய பேரு தலைமுறை தலைமுறையா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஆவணத்தை கொடுக்கணும், அதாவது பட்டாவை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், நாடு முழுக்க இந்த வக்பு வாரியத்துடைய அராஜகம் பத்தி எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் அவனுடைய அட்டகாசங்கள் அட்டுழியங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஆல்ரெடி தமிழகத்துல திருச்செந்துறை அப்படின்ற ஒரு கிராமத்தை, அந்த ஒட்டுமொத்த கிராமத்தை வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி இந்த வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடி இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விவகாரத்தை தொடர்ந்து வேலூர்ல இருக்கக்கூடிய இந்த கிராமத்தையும் அந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி அந்த இஸ்லாமியர்கள் உரிமை கொண்டாடிட்டு வரானுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம இங்க சொல்லியே ஆகணும். இந்த விவகாரம் குறித்து தமிழக ஊடகங்கள்ல பெருசா எவனும் வாயை திறந்து பேசவே இல்லை. சும்மா பேச்சுக்கு ஒரு நியூஸ் கார்டை மட்டும்தான் போட்டிருந்தாங்களே தவிர இதை டிபேட்டாவோ இல்லைன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸாவோ எவனும் டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை. தமிழக ஊடகங்களை மட்டும்தான் இந்த விவகாரம் குறித்து பேசவே இல்லை. ஆனா நேஷனல் மீடியால எல்லாருமே இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்காங்க, டிபேட்டும் நடத்திருக்காங்க. ஏன் தான் இந்த தமிழக ஊடக பொறுக்கிகள் இவ்வளவு கேவலமா கேடுகட்டத்தனமா நடந்துக்கிறாங்கன்னு சத்தியமா புரியல. இப்ப நாம அப்படியே திமுக எம்பி கதிரானந்த் இருக்காரு பாருங்க, அவர் பக்கத்துக்கு வருவோம். திரு கதிரானந்த் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாரா? இல்ல, இப்போ வரைக்கும் ஒரு கருத்தை அவர் சொல்லவே இல்லை. வக்பு வாரியத்துக்கு எதிராக தொண்டை தண்ணி வத்த வத்த கத்திட்டு இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் இப்போ வேலூர்ல இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இஸ்லாமியருடைய அராஜகம் நடந்துட்டு இருக்கு. இது குறித்து எந்த திமுக எம்பிகளாச்சும் எந்த தமிழக எம்பிகளாச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? ஒரு பக்கம் என்னடானா வக்ஃபு பில்லுக்கு எதிராக திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் உணர்ச்சி பொங்க ஆ ஊன்னு பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்காக பேசுறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு இந்த வக்ஃபு வாரியத்தினால இவ்வளவு பெரிய குளூரம் நடந்துட்டு இருக்கு, ஹிந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனா திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து மூச்சு விடல. கேவலம் மைனாரிட்டிகளுடைய ஓட்டுக்காக ஹிந்துக்களுக்கு நடக்கக்கூடிய இது மாதிரியான கொடூரங்களை கண்டும் காணாத மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்னு உண்மையாலேயே புரியலங்க. மதசார்பற்ற அரசு எங்களுடைய திராவிட மாடல் அரசுன்னு சொல்றவங்க ஏன் ஹிந்துக்களை மட்டும் நான்காம் தர மக்களாக நடத்துறாங்க, நான்காம் தர மக்களாக பாக்குறாங்க? உங்களுக்கு எல்லாம் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் தான் முக்கியம்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது ஹிந்துக்கள் யாரும் எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியருடைய ஓட்டுகள் மட்டுமே போதும், நீங்க யாரும் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லுங்களா பாப்போம். உங்களால சொல்ல முடியுமா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மேற்கு வங்கம்ல மம்தா பானர்ஜி ஆட்சியின் கீழே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி தொழுகையை முடிச்சிட்டு முர்ஷிதாபாத் அப்படின்ற ஒரு இடத்துல இந்துக்களை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கானுங்க. பெரிய அளவுல கலவரம் பண்ணிருக்கானுங்க. இந்துக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கு. இந்துக்களை அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு விரட்டி விரட்டி அடிச்சிருக்கானுங்க. வக்ஃபு பில்லுக்கு எதிராக தான் நாங்க போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி இத மாதிரியான கேடுகெட்ட அயோக்கியத்தனமான காரியத்தை அந்த இஸ்லாமிய கூட்டம் பண்ணிருக்கு. மேற்கு வங்கம்ல ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்த அந்த வன்முறையை குறித்து செய்தி போடுறதுக்கு துப்பில்ல. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை மடைமாற்றணும், திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்திருக்கானுங்க. இங்க எப்படி ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்களோ அதே மாதிரி அங்கேயும் ஏகப்பட்ட ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்க. அவனுங்க இஷ்டத்துக்கும் பாஜக மேல ஏகப்பட்ட பழிகளை சுமத்திட்டு வரானுங்க. இப்ப இந்த விஷயத்த அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. மேற்கு வங்கம்ல இஸ்லாமியர்கள் கலவரம் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு கலவரத்தை திரிபுராலையும் நம்ம பண்ணலாம், இந்துக்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை பண்ணலாம்னு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு பிளானை போட்டு எப்போதும் போல தொழுகையை முடிச்சதுக்கு அப்புறமா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பேர்ல இந்துக்களுக்கு எதிராக கலவரம் பண்றதுக்கு முதலடியை எடுத்து வச்சிருக்கானுங்க. அது என்னப்பா முதலடி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. இது மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக காவலாளிகள்லாம் வருவாங்க, காவலர்கள்லாம் வருவாங்க. அந்த காவலர்களை ஃபர்ஸ்ட் தாக்கணும்னா கண்டிப்பா அவங்க எதிர்த்தாக்குதல் நடத்துவாங்க. அதை நாம அப்படியே கலவரமா மாத்தலாம் அப்படின்ற மாதிரி அந்த இஸ்லாமியர்கள் நினைச்சாங்க. பட் நடந்ததோ வேற ஒண்ணு. மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப ஈஸியா ஹிந்துக்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை பண்ணாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய மம்தாவுடைய ஆட்சி தான். கலவரம் பண்றவனுங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை டிஎம்சி குண்டர்கள் அவனுங்களுக்கு அமைச்சு கொடுத்தானுங்க. ஆனா திரிபுராலையும் அதே மாதிரியான ஒரு கலவரத்தை பண்ணலாம்னு ஏன்டா நீங்க யோசிச்சீங்க? ஏன்டா இது மாதிரிலாம் பிளான போட்டீங்க? திரிபுரால என்ன டிஎம்சி ஆட்சியா நடக்குது, இல்லைன்னா இந்திரா காங்கிரஸ் ஆட்சி நடக்குதா? இல்ல, அங்க பாஜக ஆட்சி நடக்குதுடா. அங்க போயிட்டு இத மாதிரியா பிளான் போடுவீங்க? மேற்கு வங்கம்ல ஆடுற மாதிரியே இங்கேயும் ஆடலான்ற மாதிரியா நினைப்பீங்க? ஆனா அவனுங்க அப்படிதான் நினைச்சிருக்கானுங்க. அது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணலாம் தான் பிளானும் போட்டிருக்கானுங்க. அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணிருக்கானுங்க. அதனுடைய விளைவு பல இஸ்லாமியர்களுக்கு அடி, உதை, மிதி இதுதான் அவனுங்களுக்கு கிடைச்சது. அந்த ஓல் சினாரியோ குறித்து கொஞ்சம் தெளிவா நம்ம பார்க்கலாம். திரிபுரால உனக்கோட்டி மாவட்டத்துல கைலாஷர் அப்படின்ற ஒரு நெடுஞ்சாலை இருக்கு. அங்க புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பல இஸ்லாமியர்கள் ஒண்ணு கூடுறாங்க. ஆனா அவனுங்க போராட்டம் பண்ணானுங்களா? இல்ல, அங்க பாதுகாப்புக்கு வந்த காவலர்களை தாக்கியிருக்கானுங்க. இந்த இஸ்லாமியர்களுடைய அந்த தாக்குதல்ல பல காவலர்கள் உட்பட பொதுமக்களும் காயப்பட்டிருக்காங்க. இங்க பாதுகாப்பு சரியா இல்ல, நீங்க ஒழுங்கான முறையில போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இந்த பேரணியோ நடத்தல, அதனால நீங்க உடனடியாக இதை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி பாதுகாப்புக்கு வந்த காவலர்கள் சொல்லியிருந்தாங்க. பட் அதை எதுவுமே அங்க இருந்த இஸ்லாமியர்கள் கண்டுக்கவே இல்லை. இத மாதிரி சொன்ன காவலர்களை தாக்கியிருக்கானுங்க, குறி வச்சு அடிச்சிருக்கானுங்க. அந்த இஸ்லாமியர்கள் வக்ஃபு பில்லுக்கு எதிராக ஒரு பேரணி மாதிரி போலாம் சொல்லி பிளான் போட்டு வச்சிருந்தாங்க.
திலாபசாரிலிருந்து SDM முன்னாள் அலுவலகம் வரைக்கும் ஊர்வலமா போலாம் அப்படின்ற மாதிரி அவனுங்க திட்டம் போட்டு வச்சிருந்தானுங்க. அவனுங்க போட்ட திட்டமானது செயல்படுத்த முடியல, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அதனால காண்டான பல இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கலவரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுல ஒரு சில இஸ்லாமியர்கள் காவலர்களை தாக்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. கைது செய்யப்பட்ட அந்த இஸ்லாமியர்கள் என்ன சொல்லியிருந்தானுங்கன்னா, குப்ஜாரில் நாங்கள் தடுத்து நிறுத்தப்படும் வரை எல்லாம் அமைதியாக நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் எங்கள் ஜனநாயக கோரிக்கையை மட்டுமே எழுப்பினோம். திடீரென்று போலீசார் தலையிட்டனர். குழப்பத்தில் ஒரு கைகலப்பு வெடித்தது. அந்த கைகலப்பின் பொழுதுதான் நாங்க காவலர்களை தாக்கணும் அப்படின்ற மாதிரி கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்களே சொல்லியிருக்கானுங்க. காவலர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய பாதுகாப்புக்காக தடியடி நடத்திருக்காங்க. இத மாதிரி தடியடி நடத்தும் பொழுதும் கூட அந்த இஸ்லாமியர்கள் தாக்குறத நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து காவலர்களை தாக்கிட்டே தான் இருந்திருக்கானுங்க. இத மாதிரி அந்த இஸ்லாமியர்கள் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதல்ல பல காவலர்கள் காயப்பட்டிருக்காங்க. கான்ஸ்டபிள், எஸ்ஐ சொல்லிட்டு நிறைய பேரு பயங்கரமா காயப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக ஃபர்ஸ்ட் ஒரு 7 இஸ்லாமியர்களை காவல்துறை கைதும் பண்ணிருக்காங்க. திரிபுராவின் டிஐஜி ரதிரஞ்சன் அவருடைய உதவியோட இந்த கலவரமானது காவல்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. இதுக்கப்புறமாவும் எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது, கலவரங்கள் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டிஎஸ்ஆர், சிஆர்பிஎஃப் மற்றும் பிஎஸ்எஃப் இவங்க எல்லாருமே அந்த இடத்துல இறக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயமும் இப்ப வெளியே வந்திருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நடந்த போராட்டத்தை தலைமை ஏற்றது யார் தெரியுமா? திரிபுரால இருக்கக்கூடிய லோக்கல் காங்கிரஸ் லீடர் பத்ருஜ் ஜமான் அப்படின்றவர் தான் இந்த போராட்டத்தையே தலைமை தாங்கியிருக்காரு. அவருடைய தலைமையில தான் இந்த ஒரு விஷயமும் நடந்திருக்கு. இப்போ ஆரம்பத்துல ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மேற்கு வங்கம்ல ஹிந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் நடத்தின அந்த ஒரு கலவரத்தை மடை மாற்றணும், திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் பாஜக மீது பழிய போடுறாங்க, பாஜகவை இதுல இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த ஊடக பொறுக்கிகள் அவனுங்க எல்லாருமே இப்ப திரிபுரால இந்த போராட்டத்தை கலவரமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில இஸ்லாமியர்கள் சில கொனஷ்ட வேலைகள்லாம் பார்த்தாங்க இல்லையா, அதனால அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் அவங்கள அடிச்சு அடக்கி இருக்காங்க. அதுக்காக பாஜக மீது இப்ப பாய ஆரம்பிச்சுட்டானுங்க. ஏண்டா பொறுக்கிகளா, மேற்கு வங்கம்ல ஹிந்துக்களை கொல்றானுங்க, கொன்னு குவிக்கிறானுங்க, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை திருடிட்டு போறானுங்க. இந்த முகலாய திருடர்களுக்கு இருந்த புத்தி இன்னமும் மாறாம இப்பவும் அப்ப இருந்த காட்டு மிராண்டித்தனமாவே அவனுங்க நடந்துக்கிறானுங்க. அதுக்கும் நீங்க பாஜகவை தான் கை காமிச்சீங்க, பாஜக மீது தான் பழி சுமத்துனீங்க. இந்த கலவரத்துக்கு காரணம் பாஜக தான் அப்படின்ற மாதிரி உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருந்தீங்க. ஆனா இங்க கலவரம் பண்றதுக்காக வந்த இஸ்லாமியர்களை அடக்குன பாஜக அரச அது எப்படி நீங்க இஸ்லாமியர்களை அடிக்கலாம் சொல்லிட்டு பாஜக மேல ஏன்டா பாயிறீங்க, பாஜகவை ஏன்டா புடிச்சு கடிச்சு வைக்கிறீங்க? டேய் யாரா நீங்களா? நீங்களா உண்மையிலேயே மனுஷ ஜென்மங்க தானாடா? இந்த இழவெடுத்த புத்திக்காக தான் நீங்க எல்லார்கிட்டயுமே வாயிலேயே மிதி வாங்குறீங்க. தமிழக ஊடக பொறுக்கிகள் தான் மட்டமானவனுங்கன்னு பார்த்தா இவனுங்களை விட அங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் மகா மட்டமால இருக்காங்க. என்ன நடந்ததோ நடந்ததா அப்படியே சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னா உங்களெல்லாம் நீங்களே ஏன்டா பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறீங்க?
நாங்க எல்லாருமே இஸ்லாமிய முட்டுக்கள், நாங்க எல்லாருமே இஸ்லாமிய ஜால்ராக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கோங்களேன்டா. ஏன்டா பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு வேஷம் போடுறீங்க? ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.